பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் சேர்த்தா விறகு காகுமா ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் சேர்த்தா விறகு காகுமா ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே. பார்த்தா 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 பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் சேர்த்தா விறகு காகுமா ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா.
கட்டழகி மேனியப்பார் பொட்டு குங்குமம். கட்டழகி மேனியப்பார் பொட்டு குங்குமம். நீட்டி கட்டையிலே படுத்து விட்டார்.
வாராய வாழ மீனே கொஞ்சம் கேளாய கெளுத்தி மீனே. மாராய வாழ மீனே அத பாவம் கொண்ட நகரே நீ பாதி உத வாங்க போறீங்க. அந்த ஏரியில இது கண்ட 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 அந்த ஏரியில இது கண்ட பாப்பா கண்ட ஓயா கண்ட பாப்பா கண்ட ஆனா உம்மாளுக்கு எம்மா.
அந்த ஏரியில
என்னடா டேய்?
ஆட்டான் பொம்மாளுக்கு
ஆமா.
வனபோரு பட்டம். ஆமா, நகப்பாடு. ஆமா,
ஏய் யாரு?
யாரு? உங்க அப்பா உட்காரதுல எப்ப குட்டி போடுவாரு?
ஓய் ஏண்டா டேய், ஏன்டா எறும்பு குத்து நிக்கிறா?
எறும்பு குத்து.
அவரே மகாராஜா வந்துக்கிறாரு இவ்வளவு கோபத்தோட.
கோபத்தோடு
இவர் கோபம் தனியும்னா நம்ம அவருக்கு ஏத்த மாதிரி அவரே மனசு குளிர வேண்டும், சாந்தி பொறுத்தணும்.
சாந்தி படுத்த வேண்டும்.
இசையால் வசமாக இதயமது அப்படி என்று இசைஞானி விவேக்கா தெரிவித்திருக்கின்றார்.
விவேக் இல்லடா, வடிவேல் சொன்னாரா?
ஏதோ ஒன்றா
இளையராஜாடா.
மலர் கொடுத்தேன்.
ஆமா
ஏய்
ஆமா.
ஏய்,
ஆ
ஆ.
சார்ந்து வேட்டைகள் ஆட வேண்டும்.
காரணத்தை வேட்டையாட வேண்டும்.
அப்படி என்று
சொன்னார்.
தாய் பார்த்தது மன்னா, நானும் தங்களோடு வருகிறேன்.
அண்ணா வருகிறேன்.
அது ஏழு நந்தவனை வைத்த கணவன் அப்படி என்று இது தாய் கேட்குவோம்.
ஏன் காண வேண்டும். கேட்கவும்.
பார்த்தா தந்தை அப்படியா சரி வா செல்லலாம்.
ஆமாம்.
அப்படி என்று அதற்கு சென்றார்.
சென்றார்.
நந்தவனத்தில் விடுத்தார்.
விடுத்தார்.
என் நந்தவனானவர் வெகு தூரம் சென்றார். வேட்டையாட.
வெகு தூரம் சென்றார் வேட்டையாட.
அப்படி சென்ற வழியில் அந்த காட்டிலே வாழ்ந்தவர் கொடிய ஒரு அரக்கன் சுகுந்த ராட்சதர்
வாழ்ந்தவர். அரக்கன். சுகுந்த ராட்சதர்.
என் தாயை கண்டார். தந்தை பெண்ணோடு போயிட்டு வந்து பராக்கிரம கற்பை சூறையாடினார்.
கற்பை சூறையாடினார்.
எது?
கற்பை சூறையாடினார்.
ஆமா. வேட்டையாடினார். திரும்பி வந்து பார்த்தால் தாயாக விட்டவர்கள் அலங்கோலத்தோடு இருந்தார்கள்.
அலங்கோலத்தோடு.
ஆமா. இது என்ன காரணம்? அவர்கள் கேட்க நடந்த வித்தாந்தத்தை உரைத்தார்கள்.
கேட்க. உரைத்தார்கள்.
அப்படியா? இது தவறு கிடையாது, வா நாட்டுக்கு போவோம்.
நாட்டுக்கு போலாம் வாங்க.
நீயா தவறு செய்த?
செய்த.
ஒருவரால் கற்பை சிதைக்கப்பட்டார்.
ஆமா.
அதனால் வேண்டி வா நாடுக்கு செல்லலாம்.
செல்லலாம்.
அப்படி என்று நாட்டை எடுத்தால் தச மாதம் கழிந்தது.
ஆமா. கழிந்தது.
ஒரு குழந்தை பிறந்தது.
குழந்தை பிறந்தது.
அந்த குழந்தை சோடசர இல்லாது அரக்கர் உருவத்தோடு பிறந்தது.
இல்லாது. அரக்கர் உருவத்தோடு.
பார்த்தா தந்தை, ஐயோ, இந்த குழந்தையை கண்டால் நம் குல பிளவன் திருவிழை அப்படி என்று எடுத்தார், வீசெறிந்தார்.
கண்டால் தெரியவில்லை. வீசெறிந்தார்.
விழுந்த இடம் கமுகு.
இடம் கமுகு. கமுகு. கமுகு.
இந்த அகிலத்தில்
பிறகு
இந்த குழந்தை விழுந்த இடம் கமுகு.
இடம் கமுகு.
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 அந்த இடத்தில் வாசம் செய்து வந்தவர் கொடிய ஒரு அரக்கு.
அரக்கி.
அவளோ பூதகி.
பூதகி.
இந்த குழந்தையை கண்டால் ஐயோ, இக்குழந்தையை கண்டால் நம் குல பிளவன் தெரிகிறது.
ஆமா. கண்டால் தெரிகிறது.
அப்படி என்று அந்த குழந்தை எடுத்து வாரி அணைத்து விஷப்பாலை கொடுத்து அந்த குழந்தையை வளர்த்தது.
எடுத்து விஷப்பாலை கொடுத்து வளர்த்தது.
எது?
விஷப்பாலை கொடுத்து வளர்த்தது.
ஆமா. இந்த குழந்தை வளருவோம். நான் ஒரு வேடி போய் ஒரு உணவாகவே.
உணவாகவே.
எப்படி அந்த பேரானது எப்படி விளங்கியது?
எப்படி?
கமுகு என்று சொல்ல முடியாத இடத்தில் கண்டெடுத்தபடியால் அந்த குழந்தைக்கு பெயர் கமுசு.
ஆமாம். பெயர் கமுசு.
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 கமுசு. நாளடைவில் அந்த கமுசு மாறி கம்சபுவனாக உருவெடுத்தது.
கம்சபுவன்.
அந்த கம்சபுவன் யானையாகும்.
ஏய்.
எந்த கடிக்காரு?
அவனுக்கு மட்டும் கொடுக்குறேன். நான் என்ன லவல்
இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. விடு, விடு.
எனக்கு ஒண்ணு கூட.
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு
உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்?
போதும் வச்சுட்டு போ.
ஓ. மகாராஜா, குமார் சொல்றாரு நல்லூராரு நம்மள உள்ளூரே கண்டுக்க மாட்டாரு.
எனக்கு இது மாதிரி கொண்டை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது.
வா மச்சான் வாங்கிக்க ரெண்டு.
அப்புறம் எது கொண்டை பார்த்தாங்க நான் கேக்குறேன்.
ஏங்க சாமானே
ஆ ஹோ
அதான் ராஜா.
என்னன்னு கேட்டப்பா?
ஆமா சாமானே என்ன
சாமான் இல்லாத விட அம்மா தூரம் வந்துக்கிறேன் நானாப்பா.
ஏங்க மகாராஜ், ஏங்க
என் கட்டிக்கிறதெல்லாம் சாமானா தெரியலையா? இல்ல வேற எதனா சாமான் எதிர்பார்க்கறியா?
வாங்கய்யா பருப்பேன்னு கூப்பிடுறேன்.
எதனா செய்துட்டு போங்களா?
நீ இந்த சாமானா எதிர்பார்க்க மாட்டியா? ஓ, எதனா செய்திருப்பாங்க என்ன?
அப்ப கூட அவன் கொண்ட போறதான் பாக்குறாங்க, கொண்ட போறதான் பாக்குறான்.
அப்புறம் என்ன பண்ணணும்? நீ இல்ல போடாத, அப்படியே தெருவில் அனுப்பிச்சுட்டு போடுவாங்க.
இல்லைங்க, கொண்ட கொண்ட போறதான் பாக்குறான்.
அதை தானே எதிர்பார்க்கறாங்க எல்லா இடத்துலயும். என்னடா பின்ன?
வேறதான்.
நல்லது எங்கடா இருக்குது காலம்?
ஏங்க, அதுக்கு கிடையாதுங்க.
கலியுக காலத்துல எது நல்ல சொல்லுங்க கிடையாது, நல்லதை பாக்குறதும் கிடையாது.
கேட்கறதில்லை, பார்க்கறதும் இல்லை, பார்க்கறதும் இல்லை.
எது அது மாதிரி காலகட்டமாகி போயிடுச்சு.
ஆமாங்க.
இல்ல இதுவே இருக்கட்டும். என் ஜாமான் மாத்த மாட்டான். என் ஜாமானை மாத்திட்டு நான் என்ன பண்றதா?
அவன் தாமா பாயசா போச்சுன்னா என்னடா பண்ணுவ நீ?
பைசா போச்சுன்னா நான் வச்சு நல்லா உலகத்துல போய் திருக்குவோம்.
நீ குடிங்க.
அதான் எப்படி யாருமே காம்சபுபல்
கம்சபுவன்.
எனக்கு என்ன வேலை?
என்னங்க
என்ன கேட்பாரோ இல்ல.
உன்னை கேட்பாரோ இல்ல, உன்னை ஓ பாப்பாரு இல்லைங்க, பாப்பாரு இல்ல,
அப்புறம் அப்ப சொல்லு பின்ன. என்ன யாரும் கேட்பாரு கிடையாது.
கேட்பாரு இல்லை.
ஏன் ஜாவுறா?
ஆமா
தவறுதான்.
சாராயம் கல்லு இப்படி யாருமே கல்லு சாராயம் மருந்துவது அப்படியே போதையில தள்ளாடி வருவான்.
சாராயம் கல்லு. ஆமா தள்ளாடி வருவீங்க.
ஆமா,
எப்படி?
ஏன்னா பெரிய இடம் இல்ல.
கற்பனைய மாதர்கள் யாராகிலும் என்
நல்லது.
இருந்தாலும்
நேரத்திற்கு அகப்பட்டா உடனே தூக்கு
தூக்கு.
அப்படியே தூக்க.
அப்படியே மம்மம் மம்மம்.
பக்கத்து வீட்டு பாலமா கேள்வி கூட மம்மா தானே பண்ணிட்டாரு.
ஆமாண்டா.
போதையில கேள்வின்னு தெரியுமா, அறியாத பொண்ணு தெரியுமா? கபடி அடி அதை சொல்லாம நான் கேட்கறேன்.
இல்லைங்க.
அவனுக்கு தேவை என்ன? அவன் வேதனை தீரணும்.
பேர்
அது கேள்வியா இருந்தா குமரியா இருந்தா என்ன?
குமரி அண்ணா.
ஓ
என்ன உங்ககிட்ட வந்து அந்த கம்ப்ளைண்ட் சொல்ல
ஏண்டா அந்த ஆயா ஒண்ணு அம் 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 அம்னு வந்துட்டா.
பல்லு இல்லாத்தியா அப்படி சொல்லாதுடா. அது
ஓ
இந்த பல்லு இல்லாத கேள்வியா
எப்படி ஆகவே எனக்கு இதான் வேலை.
வேலை
என்னங்க குடிப்பது
கல்லை குடிப்பது, சொல்லை கண்டிப்பது,
கடிப்பது.
கடிப்பது
எப்படியோ இதே வேலைதான். என்னை யாரும் கேட்கறது கிடையாது.
கேட்பதில்லை.
யாரா இல்ல கேட்டால் நான் என்ன செய்வேன்?
என்னங்க யாரு?
என்னை சுற்றிலே இருப்பது ஆள் யாரு? ஆடா பொறுக்க இரு.
கமலா ஓ ஏது அப்ப பாதர வந்தத யாதர மாதவே ஐ பதர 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 வந்தத யாதர மாதவே
இளவரசே, உங்கள் அருகாமையில் மந்திரி வணக்கங்க. மகாராஜா, கேட்டுபடியா அளவட்டு அளவட்டு.
பாதரவத்தாரமா சொல்லுபடியா அம்மனுடைய அறுபத்தும் ஆண்டுடைய அறுபத்தும் நோயற்ற வாழ்வு உறவற்ற சொல்லும் பட்சம் வாழ்வாங்க வாழ்வாங்க எழுந்துரு.
ஆ ஆகட்டங்க.
ஆமா தெரிஞ்ச விஷயம் சபையோருக்கும் எப்படியா உபயதாரர்களுக்கும் இன்னும் நாடக ஆசிரியர்களுக்கும் அரியவன் ஒன்றும் தெரியாது கேட்க வந்தோம்.
நீங்க கம்சபவன் அப்படின்னு சபைக்கு வந்த விளக்கம். ஆ சபையா இருக்கும். ஆ இன்னும் ஆ ஆ ஆகட்டுங்க.
ஏய் எனக்கு என்ன வேலை?
ஓ என்ன வேலை?
கொண்டாடா சாராயத்தா
ஆ
போடா.
ஏங்க
ஆ ஆ
பிளாக்கல் வேணுமா?
ஓ உனக்கு எப்படி தெரியாது கூட பிள்ளாக்கலையா குடுக்குறோம் சொல்லாத.
பிளாக்கல் வேணுமா?
பல விதமான வார்த்தைகளை குடிக்காத குடுடா.
போடுமுனா இப்ப எங்க ஊருக்கு கட்டு.
அங்கேயே வச்சிரு நீ. ஓய் ஓ நல்ல வேலை நீ கொஞ்சம் சப்புன்னு சொல்ல சாப்பிடுங்க பாரு.
மகாராஜா, நீ கொஞ்சம் சாப்பிடு. தண்ணி சாப்பிடு.
அதில் எவ்வளவு பாராட்டலாம். நீ என்ன சாப்பிடுங்க எனக்கு தராதா? ஓ
நீ கொஞ்சம் சாப்பிடு. மகாராஜா, தொட்டுக்க பச்சிக்குது ஓடுமா?
ஆ என்ன பஜ்ஜா?
பச்சி தீஞ்சு போய்க்குதா அண்ணா? கொஞ்சோண்டு மிளகா பச்சிதா ஓடுமா?
மிளகா பஜ்ஜா? ஆ ஆ அந்த பஜ்ஜா எங்க வச்சுக்கிறான்?
இங்க வச்சுக்கிற பாய்க்கல பத்திரமா.
ஓஹோ
தாத்தா
ஐ யார் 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 வர யார் பாரு யார் யார் ஐ ஐ ஐ ஐ யார் யார்?
ஒன்றும் பார்க்க தேவை. இளவரசே, உங்க தந்தையார் அருகாமையிலே கூடிய மந்திரிங்க நானு.
ஓ ஏன் வந்தாங்க?
ஏங்க நான் சொன்னா கோச்சு கூடாதுங்க.
ஆ உன்னை ஏன்டா வந்தேன் கேட்டான். உன்னை சொல்ல வேணாம் நான் சொன்னா.
ஐயோ கோச்சு கூடாதுங்க.
நான் ஏன்டா கொஞ்சம் சொல்றேன்? ஆ ஆ
நீங்க ஊர்ல இருக்கிற கண்ட கல்லை குடித்து புல்லை கடித்து கண்ட பெண்களுடைய கற்பையெல்லாம்
ஆ ஆ ஆ கண்ட பெண்கள் நான் என்ன பைத்தியக்காரன் தேடி போறேன் நானு? கண்ட பெண்கள் என்ன பைத்தியக்காரன் நானு? பைத்தியக்காரனா நானு?
ஏங்க அப்படின்னு ஏங்க எல்லா பெண்களுடைய கற்பையெல்லாம் சூறையாடுறீங்களா அப்படின்னு அந்த கடிச்சு வீட்டுக்கு அந்தான வீடு இல்ல, கடிச்சு வீட்டுக்கு அந்தான வீடு பாலமா கேள்வி.
இங்க கேக்குறான். கண்ட பெண்ணுன்னா என்ன அர்த்தம்? ஓ அது இப்பதான் நான் யோசிக்கிறேன். 2025ல இந்த சூரவாயத்தை ஏன்டா கத்தணும் 25ல யோசிக்கிறேன்.
ஏங்க
அதான் உண்மை.
இந்த 25 தான் நான் யோசனை பண்றப்ப மிகப்பெரிய மடத்தனமான வேலை செய்தது கூத்துலயே நான் செய்த வேலை இது ஒண்ணுதான்.
என்னங்க சொல்ற?
எப்படியா ஒரு சுத்து புடவை சுத்தி நானும் பாரு, அதோடு இருந்திருந்தா என்னையே 4 பேர் தெரிவிப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆமா,
ஏங்க என்ன பொடையா மாதிரி சுத்திங்க நீங்க பொட்டை மாதிரியா?
எது அதே தான் சுத்தி, அதே தான் சுத்திங்கிறான். எப்படியா இந்த சூரிய நான் தலையில வச்சதுனால தான் ஏன்டா வச்சுன்னு இப்ப யோசிக்கிறேன் 2025ல.
பக்கத்து வீட்டு பக்கத்து வீட்டு. ஆ இந்த சூர்யா
புடவை விடுங்க.
ஆ அதுவும் நியாயம்தான்.
பப்புனு அண்ணன் அப்படியே இருந்துக்கலாங்க பசங்க.
வாரம் போறவங்களாம் எங்களை இழுத்து போட்டு அடிச்சு வந்திருப்பான்.
ஆ
அவனுக்கு அதிகம் தோல் போட்டு சாப்பிட விட்டு போயிருக்கோம்.
ஆ அதுவும் இல்லை.
அதுவும் நியாயம்தான். அதை விடு. இப்ப நீ எங்க இருந்து வரப்பா?
ஏங்க அந்த கருத்து வீட்டுக்கு அண்ணன் வீடு இல்ல, ஐயோ மூளை வீட்டுல பாலமா கேள்வியா?
காட்சி விடுதா இப்ப சாப்பிட அண்ணாட்ட விடு. ஓ முக்குடு தெருவுல
அந்த பாலம் அது மாதிரி வாயை திறக்காத.
நான் என்ன உன் குஞ்சா கடிக்க வரேன், அங்க கை வச்சு போறேன் என்னப்பா? என்ன கை வச்சு போறா? ஓ
அப்படியே சொன்ன நான் மகாராஜா நான் போக மாட்டேன்னு.
என்னண்ணா வாயில அடிப்பது மேல சொல்லு.
அந்த அந்த பாலமா கேள்வி, அந்த பாலம் எந்த மயிர்ல சொல்றேன் நான்.
ஐ சொல்றா, ஐ சொல்றா, சொல்லு சொல்லு.
அந்த பாலமா கேள்விக்கு பாரு, அது வந்து உங்க அப்பா கிட்ட வந்து ரிப்போர்ட் பண்ணிடுச்சு.
ஆமா, இந்த கேள்விகளே சும்மா இருக்காது. பள்ளிக்கிற கை கூட கம்முன்னு வந்துடும். சுத்தமா பள்ளியில இருக்குது பாரு.
ஆ
எந்த நேரமா? ஆ ஆ ஆ
தாங்க வந்து அது மாதிரி சொல்லிடுச்சுங்க. அதனால உங்க அப்பா உங்களை கை பேருக்கே இழுக்கு ஏற்படுத்திட்டான், அரசுக்கே இழிவான பேர் ஏற்படுத்திட்டான்.
அதனால ஐயோ ஆ
அதனால என் பிள்ளைய போய் கை காலுக்கு விளங்கிட்டு வா அப்படின்னு உங்க அப்பா சொன்னாருங்க.
இப்ப என் கை காலுக்கு விளக்கட்டு போறது ஆள் யாரு?
நான் தான்
நீ இட்டு ஒரு ஆள் எனக்கு போறதா?
என் புள்ள குட்டிலாம் போகலைங்க.
ஓ, குடும்ப நாடகுது.
என்ன அப்படின்னா
என்ன மாதிரி அண்ணன் காவடியா தான் நான் என் சவுண்டு சுத்தலாம்.
ஏங்க அப்படியே இட்டும் போகலன்னா என்னை சிறைச்சாதம் பண்ணிட்டு வரான்.
இப்படி சும்மா உள்ள காட்டியா அடிக்கிற மாதிரி அடிப்பேன்.
இன்னொரு தடவை வாயை தரங்க.
என் வாயில வைக்கலாம் பாக்குறியா?
இல்லைங்க, இன்னொரு தடவை வாயை தரங்க.
வாயே தரலாம், நீங்க திறந்து வச்சு போடுவீங்களா?
ஏங்க அடிக்கிற மாதிரி அடிப்பான், நீ அழுவுற மாதிரி உள்ளலாம் காட்டி அழுவணும்.
ஓ காட்டியா.
இந்த பாரு, நாய்க்குட்டி கொலைக்கிற மாதிரி கொலைக்கூடாது.
ஆ
சும்மா எல்லாம் காட்டியும்.
ஆ கட்டு.
ஐயோ, என்ன சிறைச்சாதம் பண்ணிட்டு.
அதுக்கு நான் என்ன பண்றது? கட்டு கட்டா. ஐ கட்டாடா, எப்ப கட்டுறது?
நான் எங்க கையை இழுத்து போனோம்.
கட்டு. ஓ
என் பிள்ளை குட்டிங்க உயிர் போயிடும். நான் கட்டுற மாதிரி சும்மா கட்டுற நீங்க மட்டும் வச்சிருங்க.
ஆ வச்சுக்கிறேன். ஆ
நான் எதுவுமே வச்சுக்கலையா? சும்மா அடிக்கிற மாதிரி.
சும்மா லேசா, சும்மா ஒரு விளையாட்டுக்கு உங்களெல்லாம் காட்டியா. இப்ப நம்ம போய் கூட்டாண்டி வராங்க மாட்டோம்.
ஆ
ஓ அதெல்லாம் எந்த காலத்துல கருப்பா? அதெல்லாம் இப்ப வாய்ப்பே இல்லை.
இப்பெல்லாம் செல்லுல தான் விளையாடுவாங்க.
ஓ ஆ ஆ ஆ
கை தூக்கியா சும்மாதா. ஓ அழுவனா அப்புறம் நம்ப மாட்டாரு. அப்புறம் என்ன அப்புறம் சிறைச்சாதம் போட்டுருவாரு.
சரி இப்ப செய்யு.
நான் அதுக்கு ஒரு பொட்டனை அருமைடா.
ஐயோ ஐயோ.
என் தந்தையாரே உந்தன் காலினுக்கு
கைய காலை இட்டி வாடா, நான் என் புள்ளைய நான் திட்டம் பண்ணிக்கிறேன்றேன். ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு வளர்க்குறேன். என் எதிர்கட்டு மகன் தானே நான் பேசிக்கிறீங்க.
அது என்னென்ன வேலை செய், என்னென்ன வேலை செய்யும் முழு
மதிக்க மாட்டுதுமா.
அங்கே
அப்புறம்
என் மகனே வாழ்குவே மகராஜனாகவே, என் மகனே வாழ்குவே மகராஜனாகவே. நல்லா இருந்துக்கடா.
அப்பா ஐயோ அடிக்கிறாடா.
போடா. விட்டாடா, நான் பேசிக்கிறேன்னா நீ மாதிரி புள்ளைய போட்டு போட்டு அடிக்கிறேன்.
நாதாருக்கு பொண்ணு.
நீ போ, நான் பேசிக்கிறேன். போடா. டேய், வாய மூடுறா.
கொட்டக்காய் அழுமாடா அந்த நேரத்துல.
ஏண்டா டேய், போடா, போடா, போடா. டேய், வாய மூடு. அதான் அழுவுற நீ செய்த வேலைக்கு. வாய மூடு, வாய மூடுறா.
போடுறோம்
இந்த நேரத்துல கத்தாத, அது அந்த நேரத்துல கத்தாத. அது
டேய்
வாயில அடிச்சிருவான்.
அவனுக்கு புரியலடா. டேய், வாடா, வாய மூடுறா, வாய மூடுறான்ட்டான்.
கையை பிடிக்காது பேச.
இப்ப நானே அடிப்பேன். ஏடா
அப்பா, நான் செய்த குற்றங்கள் என்ன? எதற்காக இந்த தண்டனை எனக்கு?
பெருத்த குத்தம் செய்துக்கிற நீ.
அப்படின்னா நான் உங்க கலை இது போடுறேன். அப்படின்னா நான் தப்பு பண்ணிட்டேன்.
அப்படி எங்கால அக்காக்கெல்லாம் இது விட்டா கூட ஓய்ச்சி போயிருக்குமே. அண்டை விட்டு அசிங்கப்படுத்துறியா? டேய், காலையில எழுந்து கல்லு கடைக்கு போனியா?
கல்லு குடிச்சா இருக்க வரியா?
ஆ ம்
இங்க வா. சத்தியமா இப்ப கல்லு குடிக்கிறது இல்லை. சாரா என்ன குடிக்கிறேன்?
ஏய், போடா, நான் பேசிக்கிறேன், போடா.
ஒரு லைட்டா கேளுங்க.
கல்லு வேற சாராயம் வேறவா? காலையில எழுந்து கல்லை குடிப்பது, சாராயத்தை குடிக்கிறது, இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பையன் கூடலாம் குடிக்கணும் போறது. ஏண்டா?
செய்யலாம், செய்யலாமாடா?
டேய் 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 டேய்,
நீ செய்யலாமா?
கல்ல குடிச்சு சொல்ல கெடுத்து அந்த பாலமா கழி வீட்டுல ஒரு பேச்சு இருந்ததுன்னா அங்க போய் குடிச்சிட்டு போய் அந்த பேத்தியை கெடுத்தீங்களா? அந்த கை வந்து அழுவுது.
எந்த பொண்ணு போய் சத்தியமா புள்ளட கெடுக்கிறது இல்லப்பா.
பின்ன அது சும்மா அவன் சொல்லிட்டான்.
வேற என்ன பண்றாப்பா?
போய் ரேப் பண்ணிட்டு வந்து
ஏய், ஏன் பண்ணது என்ன கெடுக்கிறது? நான் ரெண்டும் ஒண்ணுதான்டா.
ரேப்பா
கெடுக்கிறதுனா வயசுக்கு வந்தது, ரேப் பண்றதுனா வயசுக்கு வர்றது.
ஆ சரியா? அந்த பள்ளிக்கூடம்லாம் ஏன் அந்த மாதிரி குழப்பிட்டு
பள்ளிக்கூடத்துக்கு எடுப்பாண்டா கம்மியா அதான்டா பக்கத்து பள்ளிக்கூடம்.
ஏய், இப்படி நல்ல வகுத்துல ஒரு பிள்ளை பிறந்து இப்படி கெட்ட பேரை தேடி வைக்கிற நீ அந்த கிழவி இந்த நாட்டை விட்டே போறேன்னு அழுவுது வந்து.
அறியாத பொண்ணு யாரும் வந்து சொல்ல வர்றது துப்புற ரிப்போர்ட் ஏத்தாது துப்புற கேள்விதான்.
அந்த கேள்விதான் பின்ன அந்த கேள்வி பேசுறதான் கெடுத்துட்டீங்களா?
என் மூஞ்சிக்கு இந்த கேள்வி தான் கிடைக்கும், வேற எதுவும் கிடைக்காது.
ஏட்டா அந்த கேள்வி பேசுறதான் கெடுத்துக்கிறீங்க.
இல்ல கேக்குறேன்,
அதனால நீ செய்வது தவறான வேலை. ஒரு நல்ல முகத்துல பிள்ளை பிறந்தா, ஒரு பிள்ளைங்க பிறந்தா தாய் தோப்பனுக்கு நல்ல பேரை தேடி வைக்கும். இப்படி கெட்ட பேரு
குடும்பத்துக்கு ஆளணும் அப்பா. அதனால் வேண்டி நீ சொல்லக்கூடிய கருத்து
கெட்ட பேர் இல்லை இது.
அதனால
அசிங்கமா இருக்குது.
யோசனை பண்ணி
இங்க வா.
முதல்ல போட்டு அதுல
டேய் மந்திரியார் வாடாங்க.
அப்பா. அதனால
சிறைச்சாதம் தான்.
நீட்டா மேல போட்டு அதை கட்டி
தந்தையாரு, நாட்டிற்கு தன்னுடைய பெருக்கம் கலங்கும்.
ஆமா, இருந்தா என்ன, செத்தா என்ன?
இந்த பிள்ளை இருந்தா என்ன, இந்த பிள்ளை செத்தா என்ன? அப்பா, தவறு நான் செய்ய மாட்டேன்.
ஓ
புத்தி வந்துருது போ. யாரா இந்த உலகங்காட்டி என்ன யாரு அவன்?
நான் இல்லைங்க, அது
ஆ
அரசாங்கத்துல வேலை செய்ய
ஐயா நான் இல்லைங்க. ஓ நீ இல்லை எனக்கு எப்ப தெரியுமா?
நான் இல்லை, இவன் தான்.
உட்காரு. ஐ கிளியே கிளியே பழம் ஒண்ணா போடுமா.
ஆ போடாத.
நான் ஒரு தவறான செயலுக்கு போறேன், யார் காரணம்?
ஆ பெத்தவங்க தான்.
இந்த மொக்கால வயசாகுது.
ஆ
இப்ப ஒழுங்கா தகுதியான நேரத்தில் அந்த நாட்டை எனக்கு மணிமுடி சுட்டி இருந்தா நான் ஏன் தவறான பாதிக்கு போறேன்?
கூட்டிருந்தா ஆ பெத்தவங்க கிட்ட தான் கொடுக்கறது.
அப்ப தப்பு யாரு எடுக்குது? இவன் எப்ப மணிமுடி கொடுக்குறது? நான் எப்ப ஆள்றது?
அதுக்கு அங்க பாருங்க
நான் எப்ப ஆள்றது?
வரும்போது. ஆ ஆ முடியாது.
அதனால தந்தையான முடியை தானே பற்றி அணிய போகிறேன்.
ஆமா, எப்படி?
அது எப்படி? இதை நான் யார கோபம் கொண்டா
ஏய் ஏய் டேய் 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 டேய்
ஏய்
டேய்
ஏய்
டேய்
உன்னை தான் போட சொன்னான். எங்க அப்பங்காரன் உன்னை அடிக்க சொல்ல.
ஒரு ஆடை கூட கூலித்தான் கட்டான்.
போட்டு பாதாள சிறையில கொண்டு போய் தள்ளு.
பாதாள
மணிமுடிதாரித்தேனே கம்சபூபன் மணிமுடிதாரித்தேனே. ஐயா மணிமுடிதாரித்தேனே
சரி வரலங்க.
ஓ யா ஆ மெஷின் சொல்லு.
உங்களுக்கு நல்லா பல வருஷம்
ஆ
உங்க அம்மா வந்து கூத்தாக்குதுங்க, அது சரி வரல.
ஆஹா சீவிட்டு இருப்பாரு.
அது இங்க வேணாங்க.
ஆ
இந்த முடி இந்த முடி அந்த முடிக்கு சரி வரல.
ஆ ஆ அதனால என்ன பண்ணோம்?
எங்கதான் விக்கிறது அது? எங்கதான் விக்கிறது?
ஓ ஆ எப்பதான் சொல்லுவா?
எங்க வைக்கணும் தெரியுமா? நம்ம பாப்பாக்கு சொன்னியா தேவி தேவி ரோகிணி தேவியா?
ஆமா தேவி தேவி ரெண்டு பேரு.
ஏய், அது அவங்க பாப்பா, நம்ம பாப்பா, ரெண்டு பேரும் சேர்ந்து பாப்பா
நம்ம பாப்பா தான்
நானும் மந்திரி வேலை தான் செய்யறேன்.
சொல்லு.
அதான் இட்டு வரீங்க.
ஆ
இந்த மந்த வேலை நிக்க வச்சிருங்க. காலையில சூரியன் தக தகன்னு வரும்போது கிழக்கு திரும்பி நிக்க வச்சுட்டு பாப்பா சூத்துல ஒட்டு துணி இருக்கக்கூடாது.
ஆ ரைட்டு. ஆ யாரு பாப்பா?
உன் பாப்பா தேவி தேவி ரோகிணி தேவி
நான் என்ன சொல்லிடுவேன். ஆனா நீ சொல்லு. ஆ ஆ இருக்காது இருக்காது.
திருப்பி நிக்க வச்சுட்டு அண்ணாக்கு ஒரு கூட இருக்கக்கூடாது.
இல்ல தானே கொடுத்துக்கிற. ஓ
இந்த மாதிரி நிக்க வச்சுட்டு
இது ஒரு கதை.
ஆ
பெரிய பாப்பா சின்ன பாப்பாவா?
அப்படியே பாப்பா இப்படி வச்சு கட்டிடு.
அரை பிள்ளை போறா தண்டரவா.
கேளுங்கள், வடமதுரையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, அருகாமையில் இருக்கக்கூடிய நாட்டு மக்களுக்கு அனைவருக்கும் அறிவிப்பது என்னவென்றால், அறிவிப்பதுங்க, இது நாள் வரையிலும் இந்த வடமதுரைக்கு அரசராக இருந்தவர் உக்கிரசேன மகாராஜர்.
அருவாமல்ல ஏன் போயிருக்கணும் அவங்க அப்படி சொல்லி பின்னா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர் மகனாக இருக்கக்கூடிய காந்த புவனானவர் தந்தையாண்ட முடியை தானே பறித்து ஆட்சி விடத்திலே அமர்ந்திருக்கின்றார்.
ஆ அதனால
எந்த குறை நிறை இருந்தாலும் துர்க்குணத்தை விடுத்து நற்குணத்திலே ஆழ்ந்திருக்கின்றார்.
துர்க்குணத்தை விடுத்து ஆ ஆ ஆ ஏன்னா நாளைக்கு தடுப்பூசி போடுறாங்க, எல்லாம் வந்து போட்டு கொடுங்க.
இந்த தெரு புலத்தாசிகளும் அந்த தெரு புலத்தாசிகளும்,
ஓ
இந்த தெரு பிள்ளசாதிகள் அந்த தெரு பிள்ளசாதிகள் குழந்தை எதுவா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் சிறியவரா இருந்தாலும் அனைவரும் எந்த குறையா இருந்தாலும் எங்க மகாராஜா இடத்திலே அறிவிக்கலாம்.
ஆஹா அப்படி சொல்லு. ஆ ஆ ஓ ஏய், மணிமுடிதல் நமது நாட்டிலே யாராலும் சுபகாரியம் செய்ய வேண்டும்.
ஓ நேரம். ஆமாங்க.
அதனால என் தங்கையாகிய தேவகிதை ரோகிணி அழைத்து இருவருக்கும் திருமணத்தை செய்யலாம் அப்படிங்கிற மனக்கருத்து.
அழைத்து
சீக்கிரமா போய் கூட போ.
கேளுங்கள் வேலை. இதோ தந்த உபநாவல் தங்கையா இருக்கக்கூடிய தேவகி தேவி ரோகிணி தேவி இருவரையும் அழைக்க இருவரிலே தேவகி தேவி சபைக்கு வருவதும் காண்க.
அசதியா வருதா?